chicken mandi, அப்புறம் mutton mandi.
நாகூருக்கு வாங்க, எங்க மந்தி சோறை சாப்பிட்டு பாருங்க.
சிக்கன்.
இது சிக்கன், இது ஆஃப் பக்கெட். அது
இதுலயே மட்டனும் வச்சு வரும். அது 850, இது 500.
இது வந்து 500 ரூபா. இது Hi hello, welcome back to our channel of Voice of Patrick. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னா நாகூர். நாகூர்னாவே ஸ்பெஷல் தாங்க. நாகூர் என்ன ஸ்பெஷல்? அங்கே இருக்க ஃபுட்டு தாங்க. அந்த ஃபுட்டில் நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சூப்பரான மந்தியை பார்க்க போகிறோங்க. மந்தி அது வந்து நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம அதை பற்றி உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி ஒரு பெஸ்ட் mandi biryani நாகூரில் எங்கே இருக்குன்னு நான் விசாரித்தப்போ தான் எல்லோரும் சொன்ன ஒரே கடை தாங்க, ஹசிம் கேட்ரிங்கோட அரபல் அல் மந்தி. அங்கே தான் வந்திருக்கேன் நான் இன்றைக்கி. இன்டீரியர் டெக்கரேஷன் பார்க்குறப்ப செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு full and full AC, நல்ல ஒரு ப்ரைவசியான ரூம்ஸ் கொடுத்த ரூம்ஸ் மாதிரி இருக்குது உங்களுக்கு எல்லாமே. உங்களுக்கு செமையாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த அரபல் அல்மந்தியோட ஓனர்கிட்ட தான் நான் பேசணும். நம்ம அங்கே என்னென்ன கிடைக்கும், மந்தி கிடைக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம் நம்ம. அவங்க ஃபுல் டீட்டெயில் சொல்கிறாங்க நமக்கு.
Asim catering அரபல் mandi.
Asim catering அரபல் mandi.
அரபல் Mandi actually மந்தி கண்டு தனியாக அது பேர் அரபல் மந்தின்னு வச்சுருக்கோம்.
ஓகே
கேட்ரிங் தான் நம்மளுடைய முதல் இது ஸ்டார்ட் பண்ணது.
ஓ
அதுலேயும் வந்து கீழே வந்து பிரியாணி, புலாவ் சாப்பாடு, பொட்டி சோறு நம்மளோட ஃபேமஸானது.
ஃபேமஸ்.
அது குண்டா சோறுன்னு ஒன்று மண் சட்டி சோறு இருக்குது.
நாகூரோட ஃபேமஸே இது நீங்கள் தான்.
ஆமாம்.
ஓகே
அதுக்கப்புறம் கல்யாண ஆர்டர்கள், சின்ன சின்ன தேவைகள், இது எல்லாம் நம்ம எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே.
இங்கே மட்டும் இல்லாமல், லோக்கல் மட்டும் இல்லாமல் வெளியூர்,
ஓ, சென்னை வரைக்கும் போறீங்களா?
சென்னை, மலேசியா வரையும் போய் செஞ்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா chicken mandi, mutton mandi, fish mandi, காடை மந்தி.
ஓகே.
இந்த ஃபிஷ் மந்திலாம் வேணும்னா நம்மள்ட்ட கொஞ்சம் ஒன் டே பிஃபோராக புக் பண்ணாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
mutton mandi எப்போ கிடைக்கும்?
mutton mandi அவைலபிள் இருந்தாலும் அதிகப்படியாக வேணும்னா நம்மள்ட்ட கொஞ்சம் பிஃபோராக புக் பண்ணணும்.
ஓகே ஓகே. chicken mandi ரெகுலராக கிடைக்கும்.
கூகுளில் வந்துட்டு நம்ம நேம் இது இருக்குது, அதிலே இப்போ ஃபோன் நம்பர் இருக்குது. கால் பண்ணி முன்னாடி சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் எடுத்துக்கலாம்.
நானும் பாயோட நம்பரும் காண்டாக்ட் நம்பரும் லொக்கேஷன் எல்லாமே நான் ஜிபிஎஸ்ல இதில் கொடுத்துறேன் நான். ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன் நான். நீங்கள் நோட் பண்ணிக்க. நீங்கள் இது நாகூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம். நாம் இப்போ சாப்பிட போகிற மந்தி வந்து பார்த்தீங்கன்னாக்க chicken mandi கொஞ்சம் மேலே தூக்கிக்கணும். chicken mandi, அப்புறம் mutton mandi தனியாக கொடுப்பாங்க, mutton mandi தனியாக கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து மைனஸ், இது மைனஸ். இதுதான் ஃபேமஸான பிரெட் அல்வா, மின்ட் சட்னி, இது புதினா சட்னி, இது சாலட், இது வந்து டொமேட்டோ சாஸ் மாதிரி. இது உங்களுக்கு எப்படி இருக்கு பார்க்க? கலர்ஃபுல்லாக இருக்காது? சூப்பராக இருக்கா? கலர்ஃபுல்லாக இருக்கா பார்க்கறதுக்கு? வாங்க சாப்பிடுவோம்.
இது தனி ரூம் இப்படிதான் இருக்கும் இங்க. ஓகேவா? சூப்பரா இருக்காது. ஓகே, இங்க வந்து நம்ம வந்து ஃபுல்லா உட்காந்துடலாம். நம்ம இங்க உட்காந்துட்டு இவ்வளோ நேரம் நம்ம உட்காந்து ரிலாக்ஸா ஃபேமிலியோட வந்தோம் அப்படின்னாக்கா ரிலாக்ஸா உட்காந்துட்டு நம்ம இங்க வந்து ஃப்ரீயா ஜாலியா சாப்பிட்டு போகலாம். அப்படியே வந்து சாப்பிடுவோமா? யாரையும் போனோம் நம்ம பிரெட் அல்வா. பிரெட் அல்வாவே சூப்பரா இருக்கு பாய், செமையா இருக்கு. சூப்பரா இருக்கு பாய். ரொம்ப ட்ரையா இருக்க மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு.
மட்டனை நான் டேஸ்ட் பண்ணுறப்ப மட்டன் வந்து ரொம்பவும் அப்படியே ஃப்ளஷ்ஷு, அந்த மட்டனோட ஃப்ளஷ் வந்து அவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குங்க. அது அப்படியே அந்த கொழுப்போட சேர்ந்த மாதிரி அந்த சாஃப்ட்னஸ் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு.
இருக்குமா
இங்கே வந்து
அது
இங்கே வா, இங்கே இருந்து பாரு.
அப்படியே இந்த மீட்டு அப்படியே கொழுப்போட, இந்த கொழுப்போட தான் சூப்பராக இருக்கும். அது பார்த்தீங்களா உங்களுக்கு கொழுப்போட இருக்கு அப்படியே. மீட்டு
மந்தி அப்படிங்கிறது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஏன்னா பிரியாணி பார்த்திங்க அப்படின்னா மசாலாவோட கலந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும் நமக்கு. இது வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். எனக்கு நான் இங்கே டேஸ்ட் பண்ணது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
இது
ரொம்ப ட்ரையாக இல்லாமல் அப்படியே மணமாக இருந்துச்சுங்க. அது சாப்பிட்றப்ப அப்படியே ஸ்பைசியஸ்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க நம்ம சாப்பிட்றது நமக்கு.
முந்திரி.
அந்த ரைஸே பாயில் பண்றது.
ஓ,
அந்த சூப்பு கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் இதாகும்.
சூப்போட ஹீட்டில் தான் அப்படியே.
ஆமா, சூப்பை எடுத்து தனியா அதை வச்சு இந்த பாயில் பண்ணுவோம் ரைஸ்.
ஓ,
அதுல ஃப்ளேவர் தான் உங்களுக்கு அந்த அரோமா வந்து சூப்பரா இருக்கும்.
ஆ பாருங்க அப்படியே உங்களுக்கு அது அந்த கலரே தெரியும் உங்களுக்கு. அந்த சூப்பு அப்படியே அந்த சூப்போட தண்ணியிலே வேக வச்சு தண்ணி இல்லாமல் அப்படியே சூப்போடதே சமைக்கிறது அப்படியே நமக்கு அது அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல்.
ஆமா, இது எந்த ஒரு நமக்கு எஃபெக்டும் இருக்காது. நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் அந்த நெஞ்சு கரிப்பது எதுவுமே இருக்காது. ஒரு அரை மணி நேரத்துல உங்களுக்கு சாப்பிட்ட ஃபீலே இருக்காது உங்களுக்கு.
சிக்கன் வந்து தந்தூரி பண்ணி வைக்கிறதா இது?
ஆமா, இதே தான்
சிக்கன் பார்த்தீங்கன்னா தந்தூரி சிக்கன் வச்சுருந்தாங்க. அந்த தந்தூரி சிக்கனுக்கு வந்து ரொம்ப அந்த ஃப்ளேவர்லாம் போடல, கலரு ஃப்ளேவர்லாம் போடாமல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு
டேஸ்ட் கிடைக்காது.
அதாவது மொத்தம்லாம் வந்து வெளில இந்த கேசரி போட்டு அது மாதிரி கலப்பாங்க.
ஆமா,
அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பார்த்தா தெரியும் பாரு நமக்கு, பார்த்தா தெரியும் நமக்கு எதுவுமே இல்லை.
இன்னும் டேஸ்ட் இது டிஃப்ரெண்டா இருக்கும். எந்த ஒரு கடையிலும் இவ்வளோ மசாலா மிக்ஸ் பண்ண மாட்டாங்க.
மசாலா அதாவது என்னக்கா சொல்றது, புகை அடிக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அந்த ரைஸோட ஸ்மெல் அப்படியே அதோட மட்டனோட சாறு அப்படியே இறங்கி தான் வரும், நம்ம சமைப்பாங்க நமக்கு. அதோட ஸ்மெல்லும் அவ்வளோ அருமையாக இருக்குப்பா சாப்பிட்றதுக்கு நமக்கு.
இந்த கேரட்டு, திராட்சை, முந்திரி எல்லாம் சூப்பராக இருக்கு. ம்
இன்னும் நம்ம வந்து மேரேஜ் ஆர்டர்லாம் பண்ணும்போது இன்னும் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் அவங்க வீட்டில் இன்னும் நிறைய முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம் வாங்கி அது கார்னிஷ் பண்ணி போடுவோம்.
ம் ம் அந்த இதோட இது இன்னும் நிறைய பண்ணுறப்ப அதோட குவான்டிட்டி வந்து பெருசாக இருக்கும், குவாலிட்டியும் பெருசாக இருக்கும் உங்களுக்கு.
இது மட்டன் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ ஃப்ளேவர் ஜாஸ்தியாகும்.
கரெக்ட். மைனஸ் சிக்கன் அப்படியே எடுக்கணும் நம்ம. மைனஸ் சூப்பராக இருக்குங்க. மைனஸ் உண்மையிலே மைனஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. அல்வா எனக்கு ரொம்ப அல்வா ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பிரெட் சூப்பராக இருக்குது. ஓவராலாக நான் பயங்கர திருப்திங்க இல்லை எனக்கு. அதாவது சாப்பாட்டோட இந்த இடமும் சரி, எனக்கு இடம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தரமாக இருக்கும். இந்த இடம் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலே நானும் 2-3 இதுக்கு போயிருக்கேன் இங்கே லோக்கலில்.
சரிங்களா?
இந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி வந்தோம்மா அப்படியே ஃபேமிலியோட ரிலாக்ஸாக உட்காந்தோமா, அப்படியே அப்படியே கொஞ்சம் ஏசி போட்டு நம்ம வந்து உட்காந்துருக்கோம்.
அம்மா கூப்பிடலாமா?
நம்ம அப்படியே வந்துட்டு ஃபேமிலியோட வந்தோம்னாக்கா அப்படியே ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணலாங்க நம்ம இங்கே. கீழே வரைக்கும் வேறு மாதிரி நமக்கு, ஓகேவா?
ஹலோ,
கீழே வரைக்கும்னாக்கா கச்ச கச்சா கடை எல்லாம் இருக்கும் அப்படி நமக்கு.
புரியலம்மா.
இங்கே மேலே வந்தேன்னு வச்சுக்கலாம், அந்த இருக்கிற இடமே வேற மாதிரி இருக்கு நமக்கு. ஒரு துபாய் கிளைமேட் மாதிரி இருக்கு நமக்கு இங்கே பார்க்குறது நமக்கு அப்படியே நமக்கு.
மைனஸ்
மைனஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தெரியும் அப்படியே உங்களுக்கு.
இது
அப்படியே மற்றெல்லாம் அப்படி எடுத்து அப்படியே குற்றமாக இருக்கும் அப்படியே நமக்கு இது அப்படியே
அப்படியே.
தந்தூரி வரலையாம்மா?
ஆமாடா, மறந்துட்டேன்டா.
சூப்பரா.
வாங்கிட்டு போய்
ம்.
உண்மையாக சொல்கிறோம், எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. நாகூர் வந்தீங்கன்னாக்கா ஹாசில் கேட்டரிங்கு அரபன் மந்தி, இது மாடியில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசியோட செம்மையாக இருக்குது உங்களுக்கு. வந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சூப்பரான மந்தி சாப்பிடலாம் நம்ம. நான் மட்டுமே பாருங்க, 4 பேர் சாப்பிட்ற மந்தியை நான் மட்டுமே சாப்பிட்ருக்கேன் இன்னைக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு எனக்கு. எனக்கு மந்தி அவ்வளோ சூப்பராக பிடிச்சிருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு மந்தி எனக்கு. வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க, அந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி பிடிக்குன்னு மட்டும் சொல்லுங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் வந்து தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம் எங்கே தான் சரி, நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி வாங்க. வரதுக்கு முன்னாடி பாயோட நம்பர் நான் தர கொடுத்துறேன் உங்களுக்கு.
சென்னையிலேருந்து வந்து சாப்பிட்டு போவாங்க.
சென்னையில இருந்து.
இங்கே வேளாங்கண்ணிக்கு வராங்களா, வேளாங்கண்ணிக்கு வராங்கல்ல, இந்த சென்னையிலேருந்து வராங்க, வெளியிலேருந்து வராங்களா, அவங்க எல்லாருமே இங்கே வராங்க. அவங்களோட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வேளாங்கண்ணிக்கு வந்தாலும் சரி, நீங்கள் நாகூருக்கு வந்தாலும் சரி, உங்களுக்கு இங்கே வாங்க. இந்த அந்த கடைக்கு வந்து ஹசீம் கேட்ரிங்கோட அல்மந்தி வாங்க.
கஸ்தூரி இந்த காமிக்கு ஒரு கொடுத்துருங்க.
நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
அந்த ஒரு ஒன்று போட்டுருங்க.
நீங்கள் ஒன்ஸ் சொல்ல ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் அப்புறம் தெரியும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத. உங்களுக்கு வந்து பாருங்க. நீங்கள் உங்களுக்கு நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியும் உங்களுக்கு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒரு வாட்டி வாங்க, சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம. சூப்பர். நான் சாப்பிட்றேன் இப்போ. Okay, thank you, bye bye.
ஒரு ஆள் சாப்பாடு 250 ஆகுது.
Okay பக்கெட் திரும்பி வாங்கிடுவாங்க, கொடுத்துருவாங்களா?
இல்ல, அவங்களுக்கு பக்கெட் ஃப்ரீ தான்.
ஓ, 250 ரூபாயோட அந்த பக்கெட் அப்படியே கொடுத்துருவாங்க நமக்கு, இன்க்ளூடிங் இது.
இன்க்ளூடிங்.
ஓகே
பக்கெட் இல்ல கட்டி நம்ம அந்த கவர்ல பேக் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
500 பக்கெட்.
ஆ
220 இது.
ஓகே, 220 இது.
அது செட்டப் எல்லாம் உங்களுக்கு. இது ஹாஃப் பக்கெட்டுங்கிறது சிக்கன்.
இது சிக்கன், இது ஹாஃப் பக்கெட். அது
இதுலயே மட்டனும் வச்சு வரும். அது 850, இது 500.
இது வந்து 500 ரூபா. இது
ஆமா, மட்டன் வந்து 850 ஹாஃப்.
ஓகே. ஆஃப் மந்தி, ஆஃப் மந்தி போதுமே, 4 பேர் சாப்பிடலாம் உங்களுக்கு இது.
தாராளமாக சாப்பிடலாம்.
ஆ, 500 ரூபா இது உங்களுக்கு சிக்கன்.
நன்றிங்கண்ணா.
இது இது வந்து மட்டன் இருந்தால் 800 ரூபா.
850.
800, 850.
இந்த இது எப்படி பார்த்தீங்கன்னா 4 பேரும் ஒரே தட்டில் உட்காந்து சாப்பிட்றது சகோதரத்துவம். எப்படின்னா ஒரே தட்டிலேயே உட்காந்து 4 பேரும் சாப்பிடுவாங்க. இப்போ இன்னைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மந்தி கடையினால இது ஆக்சுவலி நாகூருடைய பாரம்பரியம். அஞ்சு கறி சோறுல வந்து 4 பேர் உட்காந்து தான் சாப்பிட்றது. ஆனால் இன்னைக்கு இந்த மந்தி சோறு இங்கே வந்து பலதரப்பட்ட மக்கள் எல்லாருமே வந்து இதை விரும்பி சாப்பிட்றாங்க. மெயினாக வந்து இங்கே காலேஜ் பசங்க அவங்க அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட வராங்க. அவங்க வந்து பல மாதிரி முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, ஹிந்து, கிறிஸ்டினு எல்லாமே இருப்பாங்க. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவாங்க. அது ஒரு பெரிய இது வந்து ஒரு அந்த சாப்பாடு வந்து அது பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குது இங்கே மக்கள் மனசுல வந்து அது ஒரு இதுக்கு வந்து பெரிய வரவேற்பே இருக்குது இங்கே.